இந்த காட்சியை பாருங்க. மழை அடித்தா என்னங்க, புயல் அடித்தா என்னங்க, பசிக்குங்க, என் குடும்பம் வாடுங்க வறுமையில், இதை விற்றா தான் என் வாழ்க்கையே வந்து வெளிச்சம் வரும், என் குடும்பம் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கஷ்டத்துலையும் அவ்வளவு புயல்லையும் மழையிலையும் இவர்கள் வந்து இந்த வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அவ்வளவு வறுமைங்க, அவ்வளவு கஷ்டங்க. உலகத்தில் எத்தனையோ பேர் இது போன்று தன்னுடைய குடும்பத்திற்காக ஆணும் பெண்ணும் தன்னையே அர்ப்பணித்து மழை வெயில் புயல் எதுவுமே பார்க்கறது இல்லை, தன் குடும்பம் நல்லா இருக்கணும். உண்மையிலேயே இது போன்ற உழைப்பாளிகளுக்கு நம்ம வந்து பிரார்த்தனை மட்டும்தாங்க சொல்லணும். இவர்கள் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். இவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்து சொல்ல மறந்துடாதீங்க.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.